ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் சேனல். இன்றைக்கி கீரை கடையல் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கீரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் 4-5 டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து கீரை கம்மியாக தான் வைக்கணும். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட பச்சை மிளகா போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அந்த சாரெல்லாம் இறங்கும். இது ஒரு 5 நிமிஷம் சூடாகட்டும் தண்ணி. பாருங்கள், தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்மளுக்கு காரத்தை தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் 2 கட்டு கீரை செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு 10 பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி காரம், நீங்கள் காரெல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் பச்சை மிளகா ஒரு 2-3 அதிகமாக கூட போட்டுக்கலாம். இப்போ முழுசாக போட்டிருக்கோம். இது நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா கீரை வந்து ஒரு கொதியில் வெந்துடும். அதனால் பச்சை மிளகா வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு இப்படி போட்டு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா பச்சை மிளகா நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து கீரையை போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி லேசாக மூடி போடணும். ஃபுல்லாக மூடி போட வேண்டாங்க, ஏன்னா கீரை கலர் மாறிடும். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனா ஊற்றுங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி நம்ம எப்பவுமே அதிகமாக கீரை ஊற்றக்கூடாது. பாருங்கள், அப்போது பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குதுன்னு அளவாக வச்சு தான் நம்ம இது பண்ணணும். இப்போ கீரை பாருங்கள் வெந்திருக்கு பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு கீரை. இதை தாளிச்சு போடலாம். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2-3 கருவேப்பிலை போடுறேங்க. கருவேப்பிலை உங்கள் விருப்பம், போடுறது போடாது உங்கள் விருப்பங்க. நான் ஒரு 2-3 போடுறேன். பூண்டு லேசாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் போட்டுடலாம். மல்லியும் சீரகமும் நல்லா பொடியாக பவுட்ரு ஒன்றா ரெண்டாக பவுட்ரு பண்ணியிருக்கோங்க, அதை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வணக்கி விட்டுட்டு கீரை வெந்திருக்கு பாருங்கள், கீரை அதை போட்டு நம்ம கடைஞ்சிடலாங்க. பாருங்கள், மல்லி வந்து ஒன்றா ரெண்டாக தட்டியிருக்கேன். சீரகம் வந்து பொடி தான் போட்டிருக்கேன். நல்லா மனம் வாசம் அவ்வளோ நல்லா இருக்குது, மணமாக இருக்குது பாருங்கள். இப்போ வேக வச்சுருக்கிற கீரையை போட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் உரித்து நல்லா தட்டி வச்சுருக்காங்க, அதையும் போட்டுடலாம்.
கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் தேங்காய் ஊற்றி இதை நம்ம கடைஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பரான கீரை கடையல் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக Keerai kadayal ரெடி பண்ணிட்டோம். இது சாப்பாடு சுட சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இதுலேயே மெத்தட்லேயே செய்யுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கடைசியில் சின்ன வெங்காயம் தட்டி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.